ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வெஜிடபிள் ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து கடுகு போட்டுக்கிறோம். செரிமானத்துக்காக ஜீரகம் போட்டுக்கிறோம். பொரிஞ்சதும் பச்சை மிளகா போட்டுக்கிறோம். வெங்காயம் போட்டுக்கிறோம். உப்பு சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு கேரட் சேர்த்துக்கிறோம். நல்லா வதங்கணும். நம்ம வந்து வெஜிடபிள் ரைஸ்க்காக நல்ல அரிசி எடுத்துருக்குறோம். தேவையான அளவு. தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு விசில் மூணு விசில் அடித்ததும் சுவையான வெஜிடபிள் ரைஸ் தயார். ஃபைனலாக வந்து வெஜிடபிள் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நமக்கு பிடிச்ச நெய் கொஞ்சமாக கலந்துக்கிட்டோம். எப்படி இருக்குன்ட்டு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.